அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு: ஏற்றமும் இறக்கமும் அனைத்திலும் உண்டு. வாழ்க்கை முழுவதும் ஏற்றமும் இறக்கமும், வாழ்க்கை முழுவதும் ஏற்றமும் இறக்கமும் என்றும் நிறைந்தது எழிலாம் உலகினில். அறிந்து நடந்திடில் அனைத்தும் இனித்திடும், அறிந்து நடந்திடில் அனைத்தும் இனித்திடும், புரிந்து நடந்திடில் புதுப்பாதை கிடைத்திடும். இடையில் வந்திடும் இடைஞ்சல்கள் கண்டு, இடையில் வந்திடும் இடைஞ்சல்கள் கண்டு உடைந்து போகாமல் ஊக்கம் கொண்டிடு. வீழ்வதும் எழுவதும் வாழ்க்கையில் வழக்கம்தான், வீழ்வதும் எழுவதும் வாழ்க்கையில் வழக்கம்தான் என்பதை புரிந்து எழுந்து நீ புறப்படு. நடைபயிலும் சிறு குழந்தை நடக்கையிலே வீழ்வதுண்டு, நடைபயிலும் சிறு குழந்தை நடக்கையிலே வீழ்வதுண்டு, வீழ்ந்து எழுந்தபடி விரைந்து அது ஓடுதல் போல் தோல்வி என எண்ணாமல் துவங்கி நீயும் ஓடினாலே, தோல்வி என எண்ணாமல் துவங்கி நீயும் ஓடினாலே வாழ்க்கை எனும் கோட்டினை விரைவாக எட்டிடலாம். தோல்வியை கண்டு துவளாதே எப்போதும், தோல்வியே பாதையின் முதற்படி என்பது போல் துவக்கம் இதுவென்று துணிந்து களமிறங்கு, துவக்கம் இதுவென்று துணிந்து களமிறங்கு, வெற்றி கிட்டிடும், வேண்டியது கிடைத்திடும். வாழ்க்கை முழுவதும் ஏற்றமும் இறக்கமும் என்றும் நிறைந்தது எழிலாம் உலகினில். அறிந்து நடந்திடில் அனைத்தும் இனித்திடும், புரிந்து நடந்திடில் புதுப்பாதை கிடைத்திடும். இடையில் வந்திடும் இடைஞ்சல்கள் கண்டு உடைந்து போகாமல் ஊக்கம் கொண்டிடு. வீழ்வதும் எழுவதும் வாழ்க்கையில் வழக்கம்தான் என்பதை புரிந்து எழுந்து நீ புறப்படு. நடைபயிலும் சிறு குழந்தை நடக்கையிலே வீழ்வதுண்டு, வீழ்ந்து எழுந்தபடி விரைந்து அது ஓடுதல் போல் தோல்வி என எண்ணாமல் துவங்கி நீயும் ஓடினாலே வாழ்க்கை எனும் கோட்டினை விரைவாக எட்டிடலாம். தோல்வியைக் கண்டு துவளாதே எப்போதும், தோல்வியே பாதையின் முதற்படி என்பது போல் துவக்கம் இதுவென்று துணிந்து களமிறங்கு. தோல்வியே பாதையின் முதற்படி என்பது போல் துவக்கம் இதுவென்று துணிந்து களமிறங்கு. வெற்றி கிட்டிடும், வேண்டியது கிடைத்திடும், வெற்றி கிட்டிடும், வேண்டியது கிடைத்திடும். வணக்கம்.